ஆனந்தகுமார் சாருக்கு அப்படியே பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே வாங்க.
சொல்லுங்கள் சார்.
முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்களா உங்களுக்கு?
சார் இருந்தாங்க சார், இப்போ இல்லை சார்.
இப்போ இல்லை. சரி, இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
தெரியல.
இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை சார், நம்ம எல்லோரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன, முஸ்லீம்களுக்கு தனி கடவுள், இந்துக்களுக்கு தனி கடவுள் கிடையாது.
சரிங்க சார்.
நம்ம எல்லோரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். சரி, அப்போ அல்லாண்டா யாருன்னு தெரியணும்ல?
சரிங்க. சரிங்க.
முஸ்லீம்கள் அல்லாஹ் வணங்குறாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ அல்லாண்டா யாரு? கடவுள். அப்போ முஸ்லீம்களுக்கு மட்டும் உள்ள கடவுள் அவரு? எல்லாருக்கும் உள்ள கடவுள். அந்த அரபி வார்த்தை அது அல் இலாஹ், ரெண்டு வார்த்தை சேர்ந்தது தான் அல்லாங்கிறது. அந்த அல் இலாஹ்னா தி காடுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இங்கிலீஷ்ல வந்து தீங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? அது எதுக்கு போடுவோம்? உலகத்திலே ஒன்னே ஒன்று, அதே மாதிரி இருக்கிறதுலே பெருசு, அந்த மாதிரி சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு தான் தி போடுவோம். அந்த மாதிரி அல் பிளஸ் அந்த இலாஹ்னா கடவுள், ஜென்ரலா கடவுள் அல்லது இறைவன் சொல்றோம்ல, அதுக்கு உள்ள வார்த்தை. அந்த ரெண்டு சேர்ந்தது தான் அல்லாங்கிறது. அதனால கடவுள் அப்படிங்கிற பேரை மட்டுமே வச்சிருக்கோம், அரபியில வச்சிருக்கோம், அவ்வளவுதான். இது நிறைய பேருக்கு முஸ்லிம்களுக்கே தெரியாது. அல்லான்னா அல்லாஹ் வணங்குறோம்னா அல்லான்னா முஸ்லிம்களுக்கு உள்ள கடவுள் அந்த மாதிரி தான் நினைப்பேன். ஆனா நிறைய பேருக்கு அது தெரியாது. இப்ப முஸ்லிம்களுக்கு தெரியாதுன்னா முஸ்லீம் அல்லாதவங்க கண்டிப்பா தெரிய வாய்ப்பே இல்லை. அதனால நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுளுக்கு அரபியில சொல்றோம், அவ்வளவுதான். தி காடுன்னு சொல்றோம். தமிழ்ல கடவுளேன்னு சொன்னாலும் அவன் தான், இறைவனேன்னு சொன்னாலும் அவன் தான். நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். அந்த கடவுளை மட்டும்தான் வணங்கணும். இதுதான். அவனை விட்டுட்டு மற்றவர்களை வணங்குறது வந்து இறைவன் மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்றான். இப்போ அப்பா இருக்கும்போது அவரை விட்டுட்டு இன்னொருத்தரை போய் அப்பான்னு சொன்னா எவ்வளவு மோசமாயிடும். அதை விட பல மடங்கு மோசம் உண்மையிலே நம்மளை படைச்ச கடவுளை விட்டுட்டு இன்னொருத்தரை போய் கடவுளாக வணங்குறது இறைவனால மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்றான். அதனால அதை பத்தி யோசிங்க, சிந்திங்க, அவ்வளவுதான். வேற ஒன்று. இப்ப நபிகள் நாயகம் சொல்றோம்ல, நபிகள் நாயகம் அவர் கடவுள் இல்லை, அவரு மனிதரா பிறந்தவர். இந்த உலகத்துல பிறந்தாரு, வாழ்ந்தாரு, இறந்தும் போயிட்டாரு. இறைவனால அனுப்பப்பட்ட தூதர்கள்ல அவர் ஒருத்தர். இந்த உலகம் முழுவதிலையும் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு அதிகமான இறை தூதர்கள் வந்திருக்காங்க. என்ன, அதுல கடைசியா வந்தவர் நபிகள் நாயகம்.
சரிங்க.
இப்ப நம்ம திருக்குறள் திருவள்ளுவர் இருக்கார்ல, இவரெல்லாம் கூட இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஒருத்தராக இருக்கலாம்.
சரிங்க சார்.
ஏன்னா அவங்க சொன்ன கருத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கடவுள் வாழ்த்துல இருக்க 10 பாட்டுலையுமே எந்த இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட உருவத்தையோ அகர முதல இடத்தெல்லாம் ஆதி பகவன்னா என்ன அர்த்தம்?
சரிங்க.
தமிழ் எழுத்து உயிரெழுத்துக்கு எப்படி ஒரு ஆ வந்து ஆரம்பத்தில் இருக்கோ அதே போல உலகத்துக்கு முதலானவன் இறைவன் சொல்றாரு.
சரிங்க.
அப்போ ஒரு எழுத்து தான் அது, ஆங்கிறது ஒரு எழுத்து.
சரிங்க சார்.
12ல அவர் ஒன்றை மட்டும் சொல்றாரு. அதே மாதிரி தான் இறைவன்கிற ஒருத்தன் தான் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வருது. தனக்கு உவமை இல்லாதான் சொல்றாரு. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்றாரு. அதனால இந்த எல்லாமே இதை இப்ப குரான்ல வந்து நாங்க அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு வசனம், இந்த தொழுகையில வந்து நான் ஓதக்கூடிய சின்ன ஒரு அத்தியாயம்.
குல் ஹுவல்லாஹு அஹத்ன்னு சொல்லி இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய வசனம் அது. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்க சொல்லுங்க, இறைவன் ஒருவன் தான். அல்லாஹு சமது, அவன் வந்து எவரிடத்தும் எந்த விதமான தேவையும் மற்றவன். லம் யலித் வலம் யூலத், அவனுக்கு யாரும் பிறக்கவும் இல்லை, அப்பா அம்மாவும் கிடையாது. அதாவது மனைவி மக்களும் கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது. இன்னும் அவனுக்கு நிகராக யாருமே இல்லை, எவருமே இல்லை. இதைத்தான் அந்த திருக்குறள் சொல்லுது, தனக்கு உவமை இல்லாதான்னு சொல்லி. இது மாரி நிறைய விஷயம் நம்ம தமிழ் இதுல கூட சித்தர் பாடல்கள்ல அல்லது பல இதுல எல்லாம் வந்திருக்கு. என்ன, ஆனா நம்ம அதை பத்தி யோசிக்கணும். என்ன, உண்மையிலே நம்மளை படைச்ச கடவுள் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் வணக்கத்துக்குரியவன். அது யாருங்கிறத நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். என்ன, சிந்திக்கிறத பத்தி இறைவன் ரொம்ப அதிகமாக வலியுறுத்துறான். என்ன, சும்மா ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு எங்க அம்மா அப்பா சொன்னாங்க, எங்க தாத்தா பாட்டி சொன்னாங்க அப்படியே இருப்பேன்னு சொல்றதை விட நீங்க ஒவ்வொருத்தரும் சிந்திங்கன்றான். என்ன, நம்ம மற்ற உயிரினங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசமே அந்த சிந்தனை சக்தி, ஆறாவது அறிவு, பகுத்தறிவு தானே. அதை கொண்டு நம்ம யோசிக்கணும். சரி, இப்படியெல்லாம் இருக்க முடியுமா? ஒன்றுக்கு மேல கடவுள் இருந்தால் என்ன ஆகுங்கிறத இறைவன் சொல்றான். குரான்ல வருது, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருந்திருந்தா அவங்கவுங்க தன்னுடைய படைப்பை அழைச்சிக்கிட்டு போயிருப்பாங்க, ஒருத்தர் இன்னொருத்தரை மிஞ்ச முற்படுவாங்க, இப்படியெல்லாம் வருது. அதனால நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள்ங்கிறது ஒருத்தர் தான். நபிகள் நாயகங்கிறது கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு அதிகமான இறை தூதர்கள் வந்தாங்க. அதுல கடைசியா வந்தவர் நபிகள் நாயகம். அவர் சொன்னதும் ஒரே இறைவனை வணங்குங்க, அவ்வளவுதான். எல்லா இறை தூதர்களும் அதைத்தான் சொன்னாங்க. எல்லா இறை தூதர்களும் சொன்னது கடவுள் ஒருத்தர் தான், அவனை வணங்குங்க, என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்க. இப்ப அந்த வழிமுறை பாத்தீங்கன்னா ஜீசஸ் இருந்தார்ல, அவரும் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஒருத்தர் தான். அவர் ஒரு காலமும் தன்னை வணங்கும்படி சொல்லவே இல்லை. பிற்காலத்துல வந்த மக்கள் அவரை கடவுளாக்கிட்டாங்க. இதை பத்தி இறைவன் சொல்றான், நாளைக்கு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்ம எல்லாருமே இறைவன் எழுப்பி கேள்வி கணக்கு கேட்பான். அப்படி கேட்கும்போது நான் ஜீசஸை கேட்பேன், நீ உன்னை வணங்கும்படி சொன்னியா அப்படின்னு கேட்பேன். அப்ப அவர் சொல்லிடுவாரு, நான் அவங்க இந்த மக்களோட இருந்த வரைக்கும் உன்னை வணங்கும்படி தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ எடுத்துக்கிட்ட பிறகு அவங்க வணங்கினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்றாரு. அதனால நம்ம எல்லோரையும் படைச்ச கடவுள் ஒருத்தர் தான். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு இறை தூதர்கள் வந்தாங்க, அவங்க சொன்னது எல்லாமே கடவுள் ஒருத்தர் தான், அவர் வணங்குங்க, என்னுடைய வழிமுறை பின்பற்றுங்கன்னு தான் சொன்னாங்க. அதை பத்தி நம்ம யோசிக்கணும். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையோட நம்ம முடிஞ்சிடுறது இல்லை. இப்ப நம்ம தாயுடைய வயிற்றுல ஒரு 10 மாசம் இருந்தோம் இல்லையா? அதுக்கு பிறகு பிறப்புங்கிற சம்பவம் மூலமா இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அதே போல இறப்புங்கிற சம்பவம் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இதுக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கையை இதே உயிர் தான் தொடரப்போகுது. இந்த உயிர் தான் இதுக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கையை தொடரப்போகுது. எப்படி கருவறைக்குள்ள இருந்த அதே உயிர் தானே வெளியில வந்திருக்கோம். இதே உயிர் கண்டிப்பாக மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை சந்திக்க போகுது.
அந்த உயிருக்கு வந்து அப்போ வந்து கஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுனால நம்ம இங்கே யோசிக்கணும். ஏன்னா இந்த இறைவனுடைய கட்டளையை ஏற்றுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தோம்னு சொன்னா தான் இறைவன்கிட்ட நற்கூலி கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் அங்கே போயிட்டோம்னா அதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. மரணங்கிறது ஒரு முறை தான். இறந்துட்ட பிறகு திருப்பி நம்ம எந்த நற்காரியத்தையும் செய்ய முடியாது. அதனால அதுக்கு முன்னாடி சிந்திக்கணும். இறைவன் வந்து உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான். யோசிச்சு பாருங்க, அவ்வளோதான். மதினாக்கெல்லாம் போகிறோம்ல, ஹஜ்ஜுக்கு போகிறோம்ல, அங்கே வந்து நபிகள் நாயகத்தோட அடக்கத்தெல்லாம் மதினாவில் இருக்கு. ஆனால் ஹஜ்ஜுங்கிறது மக்காவிலே முடிஞ்சிருது. இருந்தாலும் நபிகள் நாயகத்தோட அடக்கத்தலம் இருக்கிறதுனால மதினாவுக்கு போகிறோம். மதினாவிலேயே ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதியில் தொழுகிறது இந்த மக்கால தொழுகிறதுக்கு அடுத்த அளவு சிறப்பு இருக்கு. ஆனால் ஒரு காலமும் அங்கே நின்று அந்த அவர் அடக்கத்தலம் அங்கே இருக்குல்ல, அங்கே நின்று பிரார்த்தனை பண்ணுறதுக்கு அனுமதியே கிடையாது. ஏன்னா அவர் வந்து ரொம்ப உறுதியாக சொல்லிட்டு போனாரு, என்னுடைய அடக்கத்தலத்தை வணக்கத்தலமா மாத்திராதீங்க அப்படின்னு ரொம்ப வலியுறுத்தி சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு வரையும் அது பாதுகாக்கப்படுது. அங்க போறவங்க அவருக்கு சலாம் சொல்லலாம். சலாம்னா இப்ப நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம்ல, அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கே தவிர அங்க நின்றுட்டு எனக்கு குழந்தை பிறக்கணும், நான் பரீட்சையில பாஸ் பண்ணணும், நான் பணக்காரனை வரணும்னு சொல்லி அவர்கிட்ட நின்று வேண்டுறதுக்கு இன்னைக்கு வரையும் அது கிடையாது, அனுமதி இல்லை. பக்கத்துலேயே மசூதி இருக்கு. மசூதிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. அங்கே இப்போ நிறைய பேருக்கு மசூதியில் என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா? இப்போ தர்காங்கிறது தர்கா அல்லது அந்த சமாதி இருக்குல்ல, இது வந்து இறந்து போனவர்களை அடக்கம் பண்ணி வச்சிருக்க இடம் என்ன. ஆனால் மசூதிங்கிறது வெறும் ஓப்பன் ஒரு ஹாலு, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இறைவனை வணங்குறதுக்காக உள்ள ஒரு ஹால் தானே தவிர அங்கே வேற எதுவுமே இருக்காது. இறைவனுடைய படம் இருக்காது. இறைவன், ஏன்னா இறைவனை நம்ம பார்க்கல, நம்ம பார்க்காம உருவம் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ உங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்க இப்படி இருப்பீங்கன்னு ஓரளவுக்கு நான் கெஸ் பண்ணி சொல்ல முடியும். உங்க அப்பாவை நான் பார்க்காம உங்க அப்பா இப்படி இருப்பாருன்னு உருவம் கொடுத்தா கரெக்டா இருக்குமா? அது வேற தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம யாரும் இந்த உலக கண்களால நம்ம கடவுளை பார்க்க முடியாது. ஆனா எப்ப பார்ப்போம்னு சொன்னா மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றேன்ல, அப்ப இறைவன் நம்மளை எழுப்புவான், கேள்வி கணக்கு கேட்பான், அப்ப பார்ப்போம். அப்ப பார்த்துட்டு சொன்னா இறைவன் இப்படி இருந்தான்னு சொன்னா ஒத்துக்கலாம். ஆனா உண்மையிலே நம்மளை படைச்ச கடவுளை யாரும் இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியாது. நம்ம பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன் கடவுள். இந்த இதை சொன்னேன் பாருங்க, அந்த குர்ஆனுடைய வசனம், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீங்க சொல்லுங்க, இறைவன் ஒருவன் தான், அல்லாஹ் சமத், அவன் வந்து எந்த விதமான தேவைகளும் அற்றவன். இந்த நம்மளுடைய தேவைகளை பூரா கொடுக்கக்கூடியவன் அவனை தவிர அவனுக்கு எந்த தேவைகளும் இல்லை. லம் யலித் வலம் யூலதுன்னா அவன் யாருக்கும் அப்பா அம்மாவும் கிடையாது, புள்ள குட்டியும் கிடையாது, இன்னும் அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. இதுதான் அந்த ஒரு இறைவன்னா யாரு அப்படிங்கறதுக்கான ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன்.